அன்புமணி இந்த சமூக நீதிக்கு திமுக என்ன சம்பந்தம் கேட்க, உனக்கு என்னையா சம்பந்தம்? சமூக நீதிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? நீ சமூக நீதி அரசியல் பண்ற. ஜாதி அரசியல் கூட அன்புமணி ஜாதி உணர்வோடு பண்ணல. அந்த ஜாதி அடமானம் வச்சு தன்னோட சுய லாபத்தை, சுய ஆதாயம், பல பொட்டிகளை வாங்குவதற்கு, இன்னும் பல கோடிகளை சம்பாதிப்பதற்கு, அதுக்கு தான் நீ ஜாதியை பயன்படுத்துற. சமூக நீதி பத்தி திமுக பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? உண்மையான சமூக நீதி கட்சி திமுக தான். மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல், எம்பிசி பட்டியல்ல வன்னியர்களை தலைவர் கலைஞர் சேர்த்த போது அவர் நடத்தின பாராட்டு கூட்டத்தில் டாக்டர் ஐயா ராமதாஸ் என்ன சொன்னாருன்னா, பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியாருக்கு பிறகு இந்தியாவிலே ஒரு சமூக நீதி தலைவர் யார் என்று கேட்டால் முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தான் சமூக நீதி தலைவர். இவர்தான் சமூக நீதி தலைவர், இவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்று பேசியவர் யார் என்று கேட்டால் திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசினார். கடைசியா சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியும் போது கூட காலனி என்ற வார்த்தை இனிமே பயன்படுத்தக்கூடாது தளபதி. உங்களுக்கு சமூக நீதிக்கு சம்பந்தம் இல்லைன்றதுக்கு பல்வேறு உதாரணங்கள் இருக்குது. I am having எவ்வளவு எவிடன்ஸ் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். எவன் ஒருத்தன் கையில ஜாதி எடுத்து அரசியல் பண்ணி ஜாதியை வச்சு இந்த சமூகத்துக்கு உள்ள வந்தானோ எவனும் வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது.